வங்கதேச அணிக்கு ரிஷப்பண்ட் ஃபீல்டிங் செட். சேட்டை பிடித்த பையன் சார் ரிஷப்பண்ட். Viral video. India வங்கதேச அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வியாழக்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்டத்தில் வங்கதேசம் டாஸ் வென்று பவுலிங் செய்த நிலையில் முதல் இன்னிங்ஸில் ஆடிய இந்திய அணி நூற்று நாற்பத்தி நான்கு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. சேப்பாக்கத்தின் சிங்கங்களான ஜடேஜா அஸ்வின் கூட்டணி களத்தில் இணைந்தது. நூற்றி எட்டு பந்துகளில் நூறு ரன்களை விளாசினார் அஸ்வின். ஜடேஜா எண்பத்து ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய அணி முன்னூற்று எழுபத்து ஆறு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து முதல் இன்னிங்ஸில் ஆடிய வங்கதேசம் நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்னில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. பும்ரா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூற்று எண்பத்தி ஏழு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து டிக்ளேர் செய்தது. இந்திய அணிக்காக இரண்டாவது இன்னிங்ஸில் ரிஷப்பண்ட் மற்றும் சுப்மன் கில் சதம் அடித்தனர். விபத்தில் சிக்கிய பிறகு உடல் நலம் தேறி இந்திய அணியில் இடம் பிடித்த ரிஷப்பண்ட் சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணிக்காக ஆடிய முதல் டெஸ்ட் போட்டியிலேயே சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். ரிஷப்பண்ட் எப்போதும் சேட்டை பிடித்த பையன் சார், கலகலப்பாக இருக்கக்கூடியவர். இரண்டாவது இன்னிங்ஸில் பேட் செய்து கொண்டிருந்த ரிஷப்பண்ட் வங்கதேச அணியினருக்காக ஃபீல்டிங் செட் செய்து கொடுத்தார். பேட்டிங் செய்த போது எதிரணியிடம் ஒரு ஃபீல்டரை இந்த பக்கம் நிற்க வையுங்கள் என்று கூறினார். வங்கதேச வீரர்களுக்கும் ஹிந்தி தெரியும் என்பதால் ரிஷப்பண்ட் அவர்களிடம் ஹிந்தியிலேயே கூறினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரிஷப் பண்டின் பேட்டிங்கை காசு கொடுத்து மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக பார்க்கிறார்கள் என்று ஆடம் கில்கிறிஸ்ட் கூறியிருப்பது மிகவும் சரியே என்று ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஒருநாள் உலகக்கோப்பை பயிற்சியின் போது வங்கதேச அணிக்கு எதிராக தோனி மற்றும் klrahul இணைந்து பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது தோனி வங்கதேச வீரர்களுக்காக ஃபீல்டிங் செட் செய்து கொடுத்தார். கார்டிப் நகரில் நடந்த பயிற்சி போட்டியில் வங்கதேச பந்து வீச்சாளர் ரெகுமானிடம் ஃபீல்டரை மாறி நிற்கச் சொல்லுமாறு தோனி அறிவுறுத்தினார். அன்று தோனி வங்கதேச அணிக்காக ஃபீல்டிங்கை செட் செய்து கொடுத்தது போல நேற்று ரிஷப்பண்ட் வங்கதேச அணிக்காக ஃபீல்டிங் செட் செய்து கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இந்த போட்டியின் இரண்டாவது நாளில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி பேட்டிங் செய்தார். அவருக்கு எதிராக வங்கதேச நட்சத்திர வீரர் ஷாகிப் அல் ஹசன் ஒரு ஓவரை வீசினார். அந்த ஓவரில் பெரும்பாலும் அவர் விராட் கோலியின் கால்களை குறிப்பார்த்து கிட்டத்தட்ட யார்கர் போல வீசினார். அதனால் ஆச்சரியமடைந்த விராட் கோலி ஸ்பின்னரான இவர் என்ன இப்படி யாக்கர்களாக போடுகிறார் என்று பார்த்தார்.
ஃபீல்டிங்கை செய்து கொண்டிருந்த ஷகிப் அல் ஹசனை பார்த்து நியமாலி, நீங்கள் என்ன மலிங்காவா இப்படி யார்க்கர் மேல் யார்க்கர் போட்டுகிறீர்கள் என்று சிங்கள மற்றும் ஹிந்தி மொழியில் கலந்து சொல்லி விராட் கோலி கலாய்த்தார். அதை கேட்டு ஷகிப் அல் ஹசன் மற்றும் விராட் கோலி ஆகிய இருவருமே சிரித்தனர். அத்துடன் அடுத்த ஓவரின் இடைவேளையில் அருகில் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த ஷகிப் அல் ஹசனை பார்த்து நியாமலி, நீங்கள் என்ன மலிங்காவா? அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. தற்போது அந்த வீடியோவை பார்த்த லசித் மலிங்கா நியாமை மலி என்ற ட்விட்டரில் பங்கமாக சிரித்து பதிலளித்திருக்கிறார். அதாவது நியாமலி என்றால் சிங்களத்தில் நல்லது சகோதரா என்று அர்த்தமாகும். அதை விராட் கோலி சொன்னதை பார்த்து ஆச்சரியப்பட்ட மலிங்கா அதே வார்த்தைகளால் ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.